எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை எனது மனம் மெய் மொழிகளால் போற்றி பணிந்து இன்றைய தினம் ஒரு திவ்ய தேசம் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் திருக்கண்டியூர் அருள்மிகு ஸ்ரீ ஹர சாப விமோச்சன பெருமாள் திருக்கோயில். இத்திருக்கோயில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் சோழ நாட்டில் அமைந்துள்ள ஏழாவது திவ்ய தேசமாகும். திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இத்திருக்கோயிலின் மூலவர் பெயர் ஹர சாப விமோச்சனர், தாயார் கமலவல்லி. இத்தலத்தின் அமைப்பு ஐந்து நிலைகளைக் கொண்ட ராஜகோபுரத்துடன் கூடிய இத்திருக்கோயில் கிபி எட்டாம் நூற்றாண்டில் சோழ மன்னர்களால் கட்டப்பெற்றது. இத்திருக்கோயிலுக்கு விஜயநகர பேரரசர்களும் தஞ்சாவூர் நாயக்கர்களும் திருப்பணிகள் செய்துள்ளனர் என்பது சிறப்பம்சமாகும். இத்தலத்து பெருமாள் கமலாக்கிருதி விமானத்தின் கீழிருந்து கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார். அகத்திய முனிவரும் இத்தலத்தில் வந்து வழிபாடு செய்துள்ளார். இத்தலத்தின் வரலாறு. சிவபெருமானுக்கு ஐந்து திருமுகங்கள், அதாவது ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம் மற்றும் சத்யோஜாதம் என்ற ஐந்து திருமுகங்கள் இருப்பது போன்று பிரம்மதேவனுக்கும் ஐந்து திருமுகங்கள் இருந்தன. ஒரு சமயம் ஈசனுக்கு ஈடாக தன்னையும் நினைத்து கொண்டு மிகுந்த கர்வத்துடன் செயல்பட்டார் பிரம்மதேவன். இவரது ஆணவத்தை அடக்க வேண்டும் என்று எண்ணிய சிவபெருமான் பிரம்மதேவனின் ஐந்து தலைகளில் நடுத்தலையை கிள்ளி எறிந்து விடுகிறார். அன்று முதல் பிரம்மதேவன் நான்முகன் என்று அழைக்கப் பெறுகிறார். பிரம்மதேவனின் தலையை கிள்ளி எறிந்ததால் சிவபெருமானுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடித்து கொண்டது. மேலும் கிள்ளி எறியப்பட்ட கபாலமும் சிவபெருமானின் கரங்களிலேயே ஒட்டிக்கொள்கிறது. சிவபெருமான் தனக்கு நேர்ந்த பிரம்மகத்தி தோஷத்தை போக்குவதற்காக தலங்கள் தோறும் சென்று திருமாலை தரிசிக்க ஒரு இடத்தில் தன் கையில் இருந்த கபாலம் கீழே விழுந்து விடுகிறது. விழுந்த இடத்தருகே திருமால் அருட்காட்சி தர அந்த இடமே பூரணவல்லி தாயாருடன் அருள்பாலிக்கும் ஹர சாப விமோச்சன பெருமாள் திருக்கோயிலாக விளங்குகிறது.
இத்தலத்தின் சிறப்பு: ஈசனின் சாபம் தீர்த்ததால் இத்தலத்து பெருமாள் ஹர சாப விமோச்சன பெருமாள் என்று அழைக்கப் பெறுகிறார். இத்திருக்கோயிலை மகாபலி சக்கரவர்த்தி கட்டியதாக புராண செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே ஊரில் ஈசனும் கண்டீஸ்வரர் என்ற திருநாமத்தில் கோயில் கொண்டுள்ளார். கண்டீஸ்வரர் திருக்கோயிலில் சரஸ்வதி தேவியுடன் பிரம்மதேவன் அருள்பாலிக்கின்றார். பிரம்மதேவனுக்கு எங்குமே கோயில் கிடையாது என்பதால் இத்திருத்தலத்திலேயே தனிச்சன்னதியில் அருள்பாலிக்கின்றார். மேலும் இத்திருத்தலத்தில் தாமரை தடாகங்கள் நிறைந்து காணப்படுவதால் கமலாரண்யம் என்றும், மும்மூர்த்திகளுக்கும் கோயில் அமைந்துள்ளதால் திருமூர்த்தி கஷேத்திரம் என்றும், இத்திருத்தலத்தை நினைத்தவுடனேயே செய்த பாவங்கள் அனைத்தும் கழிவதால் பாவ விமோச்சன தலம் என்றும் இத்திருத்தலம் அழைக்கப்பெறுகிறது. திருமங்கையாழ்வார் இத்தலத்து பெருமாளை தனது பாசுரத்தில் ஸ்ரீரங்கப் பெருமாள், காஞ்சிபுரப் பெருமாள், கோயிலடி பெருமாளுடன் ஒப்பிட்டு பாடியுள்ளதும் சிறப்பம்சமாகும். இத்திருத்தலத்தை பற்றி பிரம்மாண்ட புராணத்தில் எட்டு அத்தியாயங்களிலும், திருமங்கையாழ்வார் பாசுரத்திலும், திருமுறைகளிலும், பிள்ளைப்பெருமாள் ஐயங்கார் அந்தாதியிலும் நாம் காண முடிகிறது. சிவபெருமானின் தோஷத்தையே போக்கிய தலம் என்பதால் ஒருவர் இத்தலத்திற்கு வந்து வழிபட்டால் அவருடைய குலத்திற்கே ஏற்பட்டிருக்கும் அனைத்து தோஷங்களும் நீங்கப் பெற்று நன்மைகள் உண்டாகும் என்று அனுபவம் பெற்றவர்கள் கூறுகிறார்கள். வேண்டுதல் நிறைவேறியவர்கள் இத்தலத்து பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து வஸ்திரம் சாற்றி வழிபடுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தலம் அமைந்துள்ள இடம் திருச்சி திருவையாறு சாலை வழித்தடத்தில் திருச்சியிலிருந்து ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இத்திருத்தலம். திருக்கண்டியூர் அருள்மிகு ஸ்ரீ ஹர சாப விமோச்சன பெருமாளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை வணங்கி மீண்டும் மற்றுமொரு திவ்ய தேசத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் கொத்தமங்கலம் அன்புடன் Lena.